நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். தனம் வந்து போட்டியில் வந்து ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஜெயிச்சு அதுக்கடுத்து நான் கதிரை வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் கிட்ட வந்து சொல்ல போகிறாங்க. அதுக்காக வந்து நம்ம கதிர் வந்து பயங்கரமாக வந்து ஒரு வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன ஏதுன்னு பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து சாரு வந்து சுளுக்குன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு அதை வந்து சீனு வந்து எடுக்க சொல்லிக்கிட்டு இருக்காங்களே. அப்போ பார்த்தா மாயா தனம் ரெண்டு பேருமே சேர்ந்து உலக்கையை வச்சு படுக்க போட்டு மேலே வச்சு உருட்டு உருட்டுன்னு உருட்டிடுறாங்க. அவங்க பார்த்தா வலியே தாங்க முடியல. தாங்க முடியாமல் எனக்கு சரியாக போச்சு சரியாக போச்சு அப்படின்னு இருந்து அவங்க வந்து கதற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே பத்மா பார்வதி வந்து தப்பிக்க வைக்கிறதுக்காக ஏய் அவள் தான் சரியாக போச்சுன்னு சொல்கிறாள், விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அவங்கள வந்து பிரித்து விட்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா தனம் வந்து நைட் ரூமில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து நம்ம கதிர் வந்து போகிறாங்க. என்ன தனம் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், எனக்கு அடுத்த வாரம் வந்து மேட்ச் இருக்குல்ல, மேட்ச்சில் வந்து ஜெயிச்சிட்டா அப்பா வந்து கண்டிப்பாக நான் சொல்கிறத கேட்பாரு, நீ ஜெயிச்சு நீ வின் பண்ணிட்டேன்னா நீ என்ன கேட்குறியோ அதை வந்து நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போனா வின் பண்ணிவிட்டு என்ன கேட்க போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன தெரியாத மாதிரி கேட்குற அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அதான் நீ என்னை தானே கேட்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து சொல்கிறாங்க. பரவாயில்லையே, கதை எப்படி கண்டுபிடிச்ச, நான் வந்து உன்னை தான் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் அப்படித்தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து சொன்னோடனே ஏய் ஒழுங்கா உண்மையை சொல்லு, உனக்கு எப்படி தெரியும், உனக்கு தெரியாதே, இது வந்து எனக்கும் மாயாவுக்கும் மட்டும்தான் தெரியும், நான் வின் பண்ணி அப்பா கிட்ட வந்து கதிர் கூட தான் சேர்ந்து வாழ போகிறேன்னு சொல்லிட்டு கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா கிட்ட தான் சொல்லியிருந்தேன். அப்படி இருக்கும்போது அந்த உண்மை உனக்கு தெரிஞ்சிருந்தா மாயா தான் சொல்லியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், எனக்கு மாயா தான் சொன்னான், உன் என் மேலே வந்து நீ எந்த அளவு பாசம் வச்சுருக்க, இந்த விளாட்டு விளாட்றதே வந்து எனக்காக தான் அப்படி இப்படின்னு வந்து மாயா சொன்னான், அதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து கேட்குறாங்க. ஆமாம், மாயா சொன்னது எல்லாமே உண்மை தான். நான் வந்து ரெண்டு காரணத்துக்காக விளாட்றேன். என் பேஷனுக்காக வந்து நான் வின் பண்ணணும், அது ஒரு காரணம். இன்னொன்று வந்து வின் பண்ணிவிட்டு எனக்கு வந்து எனக்கு பிடிச்சவங்க கூட சேர்ந்து வாழணும், அதுக்காகவும் நான் விளாட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, நீ விளையாடுற, வின் பண்ணிட்ட, அதெல்லாம் சரிதான், நீ போய் மா மாமா கிட்ட எப்படி கேட்ப அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அப்பா அப்பா எனக்கு வந்து கதிர் தான்ப்பா பிடிச்சிருக்கு, நான் கதிர் கூட தான் சேர்ந்து வாழ போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி நீ கேட்ப, மாமா வந்து அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவ? ஏய் ஏன்டா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, அப்பா வந்து நான் கேட்டால் கண்டிப்பாக வந்து செஞ்சு கொடுப்பாரு சரியா, அதுவும் நான் வின் பண்ணிட்டு கேட்டால் கண்டிப்பாக மறுக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போனா நம்ம ரெண்டு பேர் வந்து சந்தோஷமாக ஜோடியாக வந்து வாழ போகிறோம் அப்படித்தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆமாடா கூடிய சீக்கிரம் வந்து நம்ம ரெண்டு பேர் வந்து புருஷன் பொண்டாட்டி ஆக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தனம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி இன்னும் ஒரு வாரம் தான் வந்து ப்ராக்டிக்ஸ் இருக்குது, நல்லா வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து சொல்கிறாங்க. சரி நான் நல்லா பண்ணுறேன், ஆனால் வந்து ஒரு ஷூ வாங்கணும், அந்த ஷூ வந்து பத்தாயிரரூவா ஆகும், அது மட்டும் வாங்கிட்டோம்னா இந்த ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மேட்ச்லேயும் அது நல்லாயிருக்கும், அதை போட்டு விளாண்டா எனக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம தனம் வந்து சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, அந்த ஷூ இருந்தால் நல்லா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆமாம் பிளேயர்ஸ் எல்லாம் அதை தான் போட்டுட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தனம் வந்து சொல்கிறாங்க. சரி நான் பார்க்குறேன், அந்த ஷூ முடிஞ்சால் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கதிர் வந்து சொல்கிறாங்க. ஆனால் கதிரில் வந்து கதிர் கையில் வந்து ஒத்த பைசா காசு இல்லை, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து யோசிச்சுட்டு அப்படியே வீதி வழியாக நடந்து வந்துக்கிட்டு இருக்காரு.
அப்போ வந்து நிறைய கடை இருக்குது. அந்த கடையை பார்த்துட்டு சரி இதில் இதில் ஒரு கடையில் வந்து வேலைக்கு சேருவோம், வேலைக்கு சேர்ந்து அவங்கக்கிட்ட வந்து எப்படியாவது அட்வான்ஸ் கேட்டு பார்ப்போம், அட்வான்ஸ் கொடுத்தாங்கன்னா நம்ம தனத்துக்கு உடனடியாக வந்து ஷூ வாங்கி கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கடையில் நிறைய கடை ஏறி இறங்குறாங்க. எந்த கடையிலையுமே வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கடைசியில் சிலிண்டர் கடையில் இருக்குது, சிலிண்டர் போடுற வேலை தான்ப்பா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சரிண்ணே நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிப்பா அப்போனா உடனே வேலைக்கு சேர்ந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இல்லைண்ணே எனக்கு சாயங்காலம் அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா நான் இப்போயே வேலைக்கு சேர்ந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா வேலைக்கே இன்னும் சேரலை, அதுக்குள்ளே அட்வான்ஸ் கேட்குறியே அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் இல்லை சார் என்னோடய ஒய்ஃப் வந்து பேட்மிண்டன் பிளேயரு, அவங்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஷூ வாங்கணும், அந்த ஷூ வாங்கி கொடுத்துட்டேன்னா வந்து அவங்க நல்லா ப்ராக்டிக்ஸ் பண்ணி வின் பண்ணிடுவாங்க, அதுக்காக தான் நான் வேலைக்கே வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஒய்ஃபுக்குன்னு சொல்லிட்டேன், சரி வேலையை பாரு சாயங்காலம் போட்டு தரேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிவிட்டு எங்கிட்டு பார்த்தா கதிர் வந்து சிலிண்டர்லாம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. வீட்டு வீட்டுக்கு போய் சிலிண்டர்லாம் போட்டுட்டு சாயங்காலம் வந்து பத்தாயிரரூவா வாங்கிட்டு பரிசு வாங்கிட்டு அங்கிட்டு இருந்து ஒரு சாரி காசை வாங்கிட்டு நேராக போய் நம்ம தனத்துக்கு பிடிச்ச ஷூவெல்லாம் வாங்கிட்டு போய் சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. தனம் இந்தா உனக்கு தான் இது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எனக்கா என்னது இருக்குது பாக்ஸ் மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஓப்பன் பண்ணி பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிடுது. ஏ கதிர் காலையில் தானே வாங்கிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தேன் இந்த ஷூ இருந்தால் விளாட்றதுக்கு சூப்பராக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எப்படி வாங்கினேன் உனக்கு எது காசு அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதெல்லாம் எதுக்கு நீ தானே கேட்ட, இந்த ஷூ இருந்தால் நல்லா விளாட்லாம் வின் பண்ணலாம் அப்படி இப்படின்னு சொன்னேன்ல, அதனால் நான் தான் உனக்கு கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்தேன், அது எப்படி வந்துச்சு ஏது வந்துச்சுலாம் கேட்காத சரியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க ரெண்டு பேருமே அந்த இடத்துல சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.